Hi friends, welcome back to my channel. Hope எல்லோரும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்காக நான் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுற ட்ரிங்க், அப்புறம் வந்து ஒரு கிச்சன் கவுண்டர் டாப்க்காக ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மாங்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்னிங் டீக்கு பதிலாக இப்போ வந்து நான் இந்த karuvepilai shots தாங்க குடிச்சிட்ருக்கேன். நீங்கள் ரெகுலராக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நான் அதிகமாக வெயிட் லாஸ் ரெசிபிஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்ருப்பேன். இந்த karuvepilai shots நேற்று தான் அப்லோட் பண்ணேன். இப்போ வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த karuvepilai shots வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சீரகம், உப்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதெல்லாம் நறுக்கி போட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி இது போல் ஐஸ் ட்ரேயில் ஊற்றி வச்சு எடுத்துக்கிட்டால் சரிங்க. இதுக்கு தினமே காலையில் வந்து மோர் கூட கலந்து குடிக்கலாம். நல்லா வெயிட்டில் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கம்மஞ்சோறு தாங்க ஆக்குறேன். அந்த மோஸ்ட்லி அம்மா தான் செய்வாங்க, அதனால் பிரேக்ஃபாஸ்ட் வேலை எனக்கு இல்லை. மாவு அரைக்கலான்னு சொல்லி அரிசி ஊற வச்சுருந்தாங்க. அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து இன்டோர் பிளான்ட்ஸ்க்கெலாம் ஊற்றுனா நல்ல ரிசல்ட் இருக்குது. ஏன்னா அடிக்கடி லீவ்ஸ்லாம் வந்து ரொம்ப எல்லோயிஷாக ஆன மாதிரி இருந்துச்சு. வீக்லி ஒரு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து இது போல் அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றுனா நல்லாவே வந்து நல்லா க்ரீனிஷாக சூப்பராக வந்துருக்குது. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் அரிசி களைஞ்ச தண்ணி நல்லது அப்படின்னு சொல்லி தினமுமே செடிக்கு ஊற்றிடுவேன். சீக்கிரமே செடி வந்து அழுகி போச்சு. அது மாதிரி பண்ணாமல் வீக்லி ஒன்ஸ் மட்டும் அளவாக அது மாதிரி அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றலாங்க. நான் இன்டோர் பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்னேக் பிளான்ட், மணி பிளான்ட் அவ்வளோதான் வளர்த்துறேன். வெளியிருந்து மேன்யூர்லாம் நான் வாங்கி போடுறது கிடையாது. இது போல் அரிசி களைஞ்ச தண்ணி, அப்புறம் கொஞ்சமாக டீ தூள் இது மாதிரி தான் போட்டுட்ருக்கேன். இதுலேயே நல்ல ரிசல்ட் இருக்குது. பாப்பா எந்திரிக்கிறதுக்கு எப்படி 8:30க்கு பக்கமாக ஆயிரும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வேலையும் அம்மா பார்த்துக்குவாங்க. ஸோ அதனால் ரிலாக்ஸாக மணி பிளான்ட்டுக்கு இது மாதிரி தண்ணி விடுற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நானும் வேறு வேறு செடியெல்லாம் வாங்கி வச்சு பார்க்குறேங்க. ஆனால் மணி பிளான்ட்டை தவிர எனக்கு வேறு எந்த பிளான்ட்டுமே வந்து இன்டோர் பிளான்ட்டில் கரெக்டாக வளர மாட்டேங்குது. சரி, இதுவே பார்க்க நல்லா தான் இருக்குன்னு நிறைய இதுலேயே ப்ராபகேட் பண்ணிக்குவேன். இதெல்லாம் செய்யறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அம்மா சுட சுட கம்பு சாப்பாடு ஆக்கி வச்சுட்டாங்க. ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இது போல் கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா இஞ்சி உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். நான் ஆல்ரெடி கம்பு சாப்பாடு குக்கரில் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேங்க. திருப்பி திருப்பி சொன்னால் உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். மார்னிங் வந்து எனக்கு சுட சுட கம்பு சாப்பாடு கூட தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு அது மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்குங்க. இன்றைக்கி தட்டைப்பயிறு தான் செஞ்சுருந்தாங்க. இந்த காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே பாருங்களேன், ஒரு 1.5 மணி நேரத்தில் வந்து எந்த அளவுக்கு இஞ்சி வந்துருச்சுன்னு. இப்போ வந்து நல்லா லைட்டாக அந்த வெது வெதுப்பாக இருக்கிற ஸ்டேஜில் இப்படி உருண்டை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா விரிசல் வராதுங்க. இப்போ தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடலாம். இப்போ சம்மரில் பார்த்தீங்கன்னா யாருக்குமே சாப்பாடு இறங்கவே மாட்டேங்குது, சாப்பிடலானே தோன்றதில்லை. இது போல் கம்பு சாப்பாடு இருந்தால் தான் சாப்பிடலான்னு இருக்குங்க.
அதுக்கு வந்து கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு இது போல் மாங்காய் ஊறுகாய் அல்லது வத்தல் அதெல்லாம் செஞ்சு வச்சுக்கலான்னு இன்றைக்கி வந்து மாங்காய் ஊறுகாய் தான் செஞ்சுருக்கேன். அம்மாவுக்கு பழுத்த மாங்காய்னா பிடிக்கும்னு சொல்லி இதை பழுக்க வைக்கிறதுக்காக கவரில் கட்டி வச்சுருந்தாங்க. நான் ஊறுகாய் போடலான்னு சொல்லி எடுத்துட்டேன். அதனால் லைட்டாக பழுத்த மாதிரி இருக்குது. பட் இந்த ஸ்டேஜ்லேயும் நம்ம வந்து அந்த இன்ஸ்டண்ட்டாக போடுற கல்யாண வீட்டு அந்த ஊறுகாய் போட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருந்தேன். இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு வெறும் 20 நிமிஷம் தாங்க ஆகும். இதை ஊற வைக்கணும், 2 நாள் வரைக்கும் வெயிலில் வைக்கணும், அது மாதிரி எந்த ப்ராசஸும் கிடையாது. செய்கிறோம், அப்போவே சுட சுட எடுத்து சாப்பிட்றோம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாங்காய் ஊறுகாய்னா ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இது வந்து ஒரு 1.5 மாதம் வரைக்குமே கெடாது, சூப்பராக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா 1.5 மாதம் என்ன ஒரு வாரத்தை தாண்டுறதே பெருசு தாங்க. ஏன்னா நானும் அம்மாலாம் ஊறுகாயை ஊறுகாய் மாதிரி வச்சுக்க மாட்டோம். அது குழம்பு மாதிரி பிசைஞ்சு தோசைக்கு சாப்பாட்டுக்குன்னு எல்லாத்துக்கும் போட்டு சீக்கிரமே வந்து முடிச்சிருவோம். இப்போ மாங்காய் கட் பண்ணதுக்கப்புறம் அது கூட வந்து தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் பொடி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. சும்மா மேரினேட் பண்ணுற மாதிரி எடுத்து வச்சிடலாம். இது ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா உருட்டுங்க. அதுக்குள்ளே ஒரு சிம்பிளான மசாலா அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிறேங்க. உளுந்தம்பருப்புலாம் வெறும் கடுகு கூட எடுத்துக்கலாம் போதும். இப்போ அதை ஒரு பேனில் போட்டு மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட வெந்தயம் போட்டுக்கலாங்க. இதுவும் 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. எந்த ஒரு ஊறுகாயுமே அந்த ஊறுகாயோட டேஸ்ட் வரணும் அப்படின்னா இந்த கடுகையும் வெந்தயத்தையும் பொடி பண்ணி ஆட் பண்ணும்போது தாங்க அந்த ரியல் ஊறுகாய் டேஸ்ட்டே வரும். உங்களில் எத்தனை பேர்த்துக்கு ஞாபகம் இருக்குது, நம்மளாம் சின்ன வயசாக இருக்கும்போது மளிகை கடையில் பார்த்திங்கன்னா 1 ரூபா 2 ரூபாய்க்கு பேக்கெட்டில் மாங்காய் ஊறுகாய் வச்சுருப்பாங்க. அதோட டேஸ்ட்டு இன்னைய வரைக்கும் நான் வேறு எங்கேயுமே டேஸ்ட் பண்ணல. அதெல்லாம் தனி ருசி, நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். நீங்களாம் யாராவது மிஸ் பண்ணுறீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கடுகும் வெந்தயத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இது போல் உரலில் போட்டு இடிச்சுக்கிறேங்க. இப்போ ஊறுகாய்க்கு தேவையான மசாலா ரெடி. இனி ஊறுகாயை வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. ஊறுகாய் அப்படின்னாவே எண்ணெய் நிறையா தான் இருக்கும். பட் எனக்கு எதுலேயுமே எண்ணெய் சேர்க்கறதுக்கு மனசே வராது. ஆனால் ஊறுகாயில் வந்து அது பண்ணவே முடியாது. கண்டிப்பாக நிறைய சேர்த்தா தான் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, வெள்ளந்து, கடலைப்பருப்புலாம் போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோணுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாங்காயும் அது கூட ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு 2 நிமிஷம் கழித்து இடித்து வச்சுருக்கிற அந்த மசாலாவே இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்கட்டுங்க. இது ஃபுல்லாமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கோங்க. 5 மினிட்ஸ் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு இன்ஸ்டன்ட்டான கல்யாண வீட்டு மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிருச்சு. இல்லை கிச்சனுக்குள்ளே நின்று ஊறுகாய் பண்ணதோட விளைவு பார்த்திங்கன்னா செம்ம ஸ்வெட்டிங்க, ஸ்கேல்ப்லாம் வந்து ரொம்ப இச்சிங்காக இருந்துச்சு. ஸோ ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு hair mask ட்ரை பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணது தாங்க. இதை புதுசாலாம் ட்ரை பண்ணல. ஆக்சுவலாக என் யூஜிலேருந்தே இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து சீக்கிரமே இந்த கிரே ஹேர் அதிகமாக இருந்துச்சு. ஒரு 16 அப்படிங்கிற ஏஜ்லேயே வந்து எனக்கு கிரே ஹேர் அதிகமாக இருந்துச்சு. அப்போ இந்த மாஸ்க் போட்டதுக்கப்புறம் தான் நல்லாவே கண்ட்ரோல் ஆச்சுங்க.
பாசிப்பருப்பும் வெந்தயத்தையும் நான் ஓவர் நைட் ஊற வச்சுக்கோணுங்க. அது கூடவே வந்து செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ இலை, மருதாணி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணால் நல்ல ரிசல்ட் இருக்குங்க. சம்மர் டிப்ஸ் வீடியோவில் ஆல்ரெடி இதை ஷேர் பண்ணியிருப்பேங்க. நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். இந்த சம்மருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நான் ரெஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருந்தேங்க. கரெக்டாக ரிசீவ் ஆயிருந்தது. நான் கிச்சன் கவுண்டர் டாப்பில் வந்து ஸ்பைஸ் ரேக் வந்து ஒன்று ஆர்டர் போடலான்னு போட்டிருந்தேன். அது வுட்டனில் பார்த்தேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பட் அதே மாதிரி வருமாங்க டவுட்டில் தான் போட்டிருந்தேன். பட் வந்து சூப்பராகவே இருந்தது குவாலிட்டி. எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற நிறையா ப்ராடக்ட்ஸ் வந்து எதுவுமே யூனிக்காக இருக்காது, எல்லாற்றையும் இருக்கிற மாதிரி ஒரு நார்மலாகவே இருந்துச்சு. சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ப்ராடக்ட் வாங்கணும் அப்படிங்கிறக்காகவே இந்த கவுண்டர் டாப்பில் வைக்கிறக்காக இந்த wooden spice rack வந்து ஆர்டர் பண்ணேன். இந்த ரேக் பார்த்தீங்கன்னா meeshoல தான் வாங்கியிருந்தேன். கோடு வேணும்னா அட்டாச் பண்ணுறேங்க, செக் பண்ணி பாருங்கள். உடன் ப்ராடக்ட் அப்படின்றதுனால பபிள் ரேப் பண்ணி நல்லாவே பேக்கேஜ் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ஒவ்வொரு பார்ட்ஸுமே தனித்தனியாக வந்திருக்கும். நட்ஸ் அண்ட் போல்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நம்ம ஈஸியாக அதை அலைன் பண்ணிடலாம். இந்த ரேக் செட் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பிக்சரில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருந்துச்சு. நான் ஆல்ரெடி வச்சிருக்கிற ஸ்பைஸ் ரேக்கோட கொஞ்சம் சின்னதாக இருந்தது. பட் இருந்தாலும் கவுண்டர் டாப்போட லுக்கே வந்து இதை வச்சோன்னே மாறிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ஃபினிஷிங்குமே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே சூப்பராக கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். செட் பண்ணதுக்கப்புறம் சரி கவுண்டர் டாப்பில் வச்சிடலான்னு சொல்லி முதல்ல வச்சுருந்த இதாங்க அந்த ஸ்பைஸ் ரேக்கு. இது வந்து கொஞ்சம் உள்ள ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் சின்னதாக இருந்தது. இருந்தாலும் வந்து லுக்கு சூப்பராக இருக்கிறதுனால எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு, வாங்கிட்டேன். உடனே செட் பண்ணிடலான்னு சொல்லி ஒவ்வொரு பொருளாக எடுத்து வச்சு அந்த இடத்துல செட் பண்ணியாச்சு. ஃபுல்லாக அந்த ரேக் வச்சு செட் பண்ணி பார்க்கும்போது அந்த இடமே சூப்பராக இருந்ததுங்க. இங்கே ஆல்ரெடி ஒரு லைவ் பிளான்ட், மணி பிளான்ட் வச்சுருந்தேன். அது ரொம்பவே சூட்டுக்கு வாடிடுது. அதனால் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வச்சிடலான்னு அதை வச்சாச்சு. ஓவரால் லுக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் பண்ணுறதுக்குள்ளேயே கரெக்டாக பாப்பா எந்திரிச்சிட்டா. சரி நான் அவளுக்கு சாப்பாடு போட்டு ஊட்டினதுக்கப்புறம் நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஊறுகாய் செஞ்சு வச்சுட்டு எவ்வளோ நேரம் தாங்க கம்ம சாப்பாடு போட்டு சாப்பிடாம வெயிட் பண்ணுறது. ஸோ அதையும் போட்டு சூப்பராக சாப்பிட்டாச்சு. கம்மஞ்சோறு நல்லா மோர் ஊற்றி பிசைஞ்சு நாம் செஞ்சுருக்கிற இன்ஸ்டண்ட்டான மாங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது அடடா என்ன ஒரு டேஸ்ட், அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் மறக்காமல் இந்த இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாயை செஞ்சு பாருங்கள். இந்த vlogல நான் சொல்லியிருந்த வீடியோ ஆகட்டும் இல்லை ப்ராடக்ட் ஆகட்டும் எல்லாத்துக்குமே லிங்க்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. தேவைன்னா செக் பண்ணி பாருங்க. வீடியோட எண்டிங்க்கு வந்தாச்சு. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Indhu Gautham.